புக்தியில அந்த தட்டிக்கிட்டு ஒழுக்கத்தை கொண்டு வரைச்சு நம்ம வந்து சுதாரிச்சுக்கணும் சார். சுதாரிச்சுக்காம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன் கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி பணம், நல்ல பண வரவு, குரு நல்லா இருந்துட்டான்னு வச்சுங்களேன், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது குரு புக்தியில நல்ல ஏற்றம் தரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு புக்தியில வீடு மனை வாகனம் வாங்குவதற்கு, அந்த குரு புக்தியில நமக்கு திருமணம் ஆவதற்கு, குழந்தைகள் பிறப்பதற்கு, இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. சின்ன சின்ன விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு வரணும் சார், அப்பதான் நல்லா நடக்கும். குரு எதற்கெல்லாம் காரணமானவன்னா புஷ்பராகம், வைடூரியம், கோமேதகம், இதுக்கெல்லாம் சாரணமா. அதே மாதிரி குரு தசை குரு புக்தி இருந்துன்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வேணா பாருங்க, டேய் என்னடா நீ ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் ஸ்வீட்டு பிடிக்காதுன்னு இப்போ ஏதோ ஸ்வீட் சாப்பிட்ற அப்படின்னு. அந்த குரு புக்தி அந்த ஸ்வீட்டை கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு நல்ல சிந்தனை கொடுப்பதற்கு, ஸ்வீட்னஸ் கொடுப்பதற்கு, நம்முடைய நேத்திரங்கள், கண்கள், அந்த கண்களுக்கு ஒளி தரக்கூடியது. கண்கள் வந்து சந்திரனும் சூரியனும், கண்களுக்கு ஒளி தரக்கூடியது குரு. இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, குருவுக்கு இதுவானவன் லார்டு இந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. வேதங்களுக்கு நாயகன், வேதங்கள் குரு, குருவாக பார்க்கப்படக்கூடியது. ரிலிஜியஸ், அதாவது நம்முடைய ரிலிஜியஸ் அப்படின்னு சம்பந்தப்பட்டது, மத சம்பந்தப்பட்டதே குரு, குருமார்கள் அப்படின்னு சொல்றோம், குரு சம்பந்தப்பட்டது.